மாட்டின் பேர் மாயா. சூப்பர் படி, சூப்பரா சூப்பரா. ஆறுமா தூ அஜய் அப்பா போட்ட ஓடி டவுசர் கிழிஞ்சு வச்சு என்னடா ஆச்சு? மாடு வெட்டி விட்டு மானாமதுரை ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி மாட்டின் பேர் குழந்தை. ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி பேசாம இருங்க. அருமை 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 அருமைடா சூப்பர்.
சார் கொஞ்சம் கலெக்ஷன் பையனை கொஞ்சம் ஆளை வெளியேற்றுங்க சார். கொஞ்சம் கலெக்ஷன் பையனை கொஞ்சம் ஆளை வெளியேற்றுங்க சார்.
மாடு புடி மாடு வா. டிஎஸ்பி சார் வந்த மாடு. சூப்பர் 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 super. நோர்குடா நோர்குடா வீரர்களே வீரர்களே சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தாரதா நோர்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நோர்க்கா இருக்குதா நோர்க்கா இருக்குதா வீரர்களே.
வேலை
வேலாச்சார் வாரிசு காசி மாடியா காசி மாடு வீர தமிழ் சூப்பர் மாடு. உள்ளே இருக்குயா உள்ளே இருக்குயா. டை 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 நோர்குடா நோர்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர். ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. ஏ ஆத்தாரத்தா.
ஏய் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பர் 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 சூப்பர். அருமை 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 அருமடா அருமடா அருமை. ஒரே ஆளு அழகா.
ஏய் மாட்டுக்காரங்க போங்க.
ஏய் சூப்பர் புடி சூப்பர் புடியா. அருமை. விட்டுறா தம்பி விட்டுறா தம்பி. அருமை. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, அப்படியே நாட்டிட்டு போயிருங்க. மாடு புடி மாடு. வாடா வாடா சிங்கா வாடா சிங்க குட்டி. சரி சரி புடி.
ஏய் துண்டை பிடிச்சிருக்கியா? இந்த மாடு இந்த மாடு செய்தி வீரர்
காளையர்களில் முன்னாள் வடமாடு சங்கத்தை ஒயின் சரவண சூப்பரா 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 சூப்பரா. மாடு புடிமாடியா.
ஐயப்ப ஐயப்பன் எத்தனை டீம் பேச்சு இறங்க வேண்டியிருக்கு? ஆளுங்க கடைசி பேச்சு. இதுக்கு அடுத்து சிறந்த வீரர்கள் ஒரு பேச்சு, அவ்வளவுதான்.
சூப்பரா. மேற்கொண்டிய விளையாங்குடி வெங்கடேசன் சார்பா பலகாலத்தம் அரசகுமாரி அப்பு பிரதேஷ் வெடிகுண்டியா. சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி. மாடு புடி மாடியா.
ஆணையூர் ஜான அவர்களுக்கு இந்த மாடு மதுரை மாடு கருப்பாயூரணி முஸ்தபா மாரியா. மதுரை மாடு ஆணையூர் ஜான் அவர்களுக்கு வந்த மாடு மதுரை மாடு கருப்பாயூரணி முஸ்தபா மாடு. பிடிச்சுக்க ஒரே பிடி ஒரே பிடி. சூப்பர் சூப்பர் மாடு. ஏ எங்கடா போய் பிடிக்கிற மாடு வெட்டி விடு.
தம்பி? அந்த பொடி செல்ல இடையில கட்டாத, இடையில போய் பாலில கட்டாத. அஞ்சான் படை அன்பு தம்பி.
மதுரை மாவட்டம் பனையூர் நித்யா கருப்பன் மாடு. நிதிஷ் கருப்பன் நிதிஷ் என்ற கருப்பன் மாரியா. மதுரை மாவட்டம் பனையூர் நிதிஷ் என்ற கருப்பன்.
கடைசி கடைசி பேச்சு வீரர் ரெடி ஆயிக்கங்க. டேய் பேர போடு.
இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு.
கடைசி மேட்ச் வீரர்கள் ரெடி ஆகிக்க. லீடிங் பிடிச்ச வீரர்கள்.
மாடு வெட்டி விடுது.
மதுரை மாவட்டம் வடநாடு ஒன்றிய.
தயவு செய்து கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே கொஞ்சம் கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே
சூப்பர் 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 ஆறுமை ஆறுமை ஆறுமை.
கலெக்ஷன்
மாடு வெட்டி விடுது. ஊராட்சி மன்ற தலைவர் மாட்டை புடிச்சா இருபதாயிரம்.
மாட்டை பிடிச்சா இருபதாயிரம்.
ரத்தனாட்சி சாமி காவல்துறை சார்பாக வந்த மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ரெண்டு பரிசு.
ரத்தனசாமி காவல்துறை சார்பாக ரெண்டு பரிசு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள் பரிசு எல்லாம் கூடுது.
பரிசு கொட்டு.
ரெண்டு பரிசு, ரெண்டு பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் புடி இருபதாயிரம் ரூபாய்.
தம்பி
ஒரு ஆளு கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்காத, கால் கட்டாத. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு.
ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரு ஆள் வச்சுக்க.
ஏய் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, ஏய் வெளியே போ, நீ போய் வெளியே, வெளியே போ, வெளியே போ, ஏய் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, மாட்டுக்கார உள்ள வராத.
சூப்பர் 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 சூப்பர். மாடு மாடு வெட்டி விட்டுறது. மதுரை மாவட்டம் நெல் நெல் வியாபாரி. மாட்டின் பேர் வெள்ள. சூப்பர் மாடியா மாடு வெட்டி விடுறது.
குளம் எம் எம் கருப்பு சேர்வை மாடு. மாட்டின் பெயர் தோட்டா. புடிச்சு பார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கீழகுளம் எம் எம் கருப்பு சேர்வை மாட்டின் பெயர் தோட்டாப்பா. அண்ணன் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், பெரிய டைனிங் டேபிள். புடிச்சு பார்.
ஏங்க இது எத்தனை மாடு இருக்குன்னு கணக்கு பண்ணிக்கோங்க.
அண்ணே.
ஆமா சார்.
அண்ணே K T R அண்ணே. சண்முகம் சேர்வை நினைவாக கீழகுளம் எம் எம் கருப்பு சேர்வை மாடியா. கீழகுளம் எம் எம் கருப்பு சேர்வை மாடு. மாடு வெற்றி பெற்றதியா. சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்றது. பிடிஆர் சுந்தரபாண்டி செயின் காரியா. ஏய் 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 மாடு மாடு பேரு சொல்ல மாடு.
கொஞ்சம் இருப்பா. மாடு உரிமையாளர் வெளியே பாப்பா. மாட்டு உரிமையாளர் ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு. ஒரு ஆள் பிடி தம்பி, அருமையான பிடி, விட்டுறாத தம்பி. சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடியா. அடுத்த மாடு வரணும்.
காவல்துறை
அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவப்படுகிறது.
மாடு
போட்டோ போட்டோ இங்கே ஏடிஎஸ் அவர்களுக்கு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சிவகங்கை காவல் சார்பாக ஏஜிஎல் காரி நினைவாக வெள்ளையன் குரூப் வெள்ளைக்குப்பன் கணேசன் மாடியா. ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் சுப்பிரமணி சார்பாக ஏஜிஎல் காரி நினைவாக வெள்ளைக்குப்பன் கணேசன் மாடியா. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர் பிடி தம்பி, அருமையான பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள்
சூப்பரா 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 சூப்பரா. மாடு மாடியா.
மாடு மாடு மாடு
மாடு ஏய் மாடு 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 போட்டு மாடு மாடு வெற்றி பெற்றதியா?
நம்ம பசங்க யார் பதியாம இருக்கா? பதிஞ்சாச்சா?
மாடு வெற்றி பெற்றதியா?
இதுதான் கடைசி.
முடிகட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு.
ஏய்
மதுரை மாவட்டம் வனபத்திரகாளி
டீ-ஷர்ட்டை புடிச்சு இருக்கிறவங்கள வீரரை வச்சுக்கிறாங்க.
பீரா காளை
மாட்டுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா வீரருக்கு சப்போர்ட் இருக்கும்.
மாடு வெற்றி பெற்றது. வேலு நாச்சியார் காசி மாயா ஓடிப்போ. ஒரே படி ஒரே படி ஒரே படி.
ஒரு மர கட்டியா, ஒரு மர கட்டியா.
சீமீர் வேலு நாச்சியார் காசி மாடியா காசி மாடு. வீர தமிழச்சி வீர தமிழச்சி மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு ரொம்ப பிடிக்கும்.
எங்க அண்ணன் டிஎஸ்பி சார்பா வந்த மாடு. எங்க அண்ணன் ரெண்டு டிஎஸ்பி டிஎஸ்பி சார்பா வந்த மாடு. மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. எங்க அண்ணன் டிஎஸ்பி சார்பா வந்த மாடு. எங்க அண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. புடி மாட்டா. ஒரு ஆளு. காசினி நாச்சியார் மாடு.
சூப்பர். ஏய் மேல இருந்து பிடிக்க கூடாது, அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மேல இருந்து பிடிச்சிடாது, கீழே ரெண்டு பிடிங்க தம்பி. மாடு வெளியே கை
காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போடும் பாத்துக்க.
டிஎஸ்பி சார் வந்த மாடு. சூப்பர் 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 super. நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே வீரர்களே. Super super super. ஆத்தாரா நொறுக்குடா வீரர்களே. எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுக்கி அடிக்குதியா நொறுக்கி அடிக்குதியா வீரர்களே.
வேலை மாடியா
வேலுநாச்சியார் வாரிசு காசி மாடியா காசி மாடு. வீர தமிழச்சி காசி மாடியா வெற்றி பெற்றது.
மாடு. இந்த மாட்டிற்கு அண்ணன் தொழிலதிபர் KTR வழங்கப்படுகின்ற ராயல் என்ஃபீல்டு பைக்கியா. டிஎஸ்பி சார்பா அந்த மாட்டுக்கு அண்ணன் ரெண்டரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள KTR வழங்கப்படுகின்ற ராயல் என்ஃபீல்டு பைக்கு.
ஏன் உங்க பைக் எங்களுக்கு தானே?
சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி கணேசன்.
சிறந்த வீரர் ரெடி ஆயிக்க. சிறந்த வீரர்
டை டை சூப்பர் சூப்பர் போச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சியா?
பிரபல ஜோதிடர் கல்லல் ஜெயபாலன்.
மதுரை மாவட்டம் எம் குன்னத்தூர் கல்யாண மாடு. சூப்பர். ஆச்சரா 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 ஆச்சரா. மாடு புடி மாடு.
ஒரு கட்லியா KTR வழங்க ஒரு கட்லு பரிசு மாலை கொட்டுது. மாடு வெட்டி
அன்பு தம்பி நல்லா விளையாடுங்க.
தயவு செய்து கலெக்ஷன்
மீன்ஸ்வார் மாடு ஆர் ஆர் மீன்ஸ்வார் தீபக் அவர்களின் மாட்டின் பேர் மாயா. மாட்டின் பேர் மாயா. சூப்பர் படி, சூப்பரா சூப்பரா. ஆறுமா தூ அஜய் அப்பா போட்ட ஓடி கவுசர் கிழிஞ்சு வச்சு என்னடாச்சு? மாடு வெட்டி விட்டுறது.
ஏங்க டாடா ஏஸ் உள்ள சொல்லுங்க. டாடா ஏஸ்.
தம்பி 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 பரிசு வாசிக்க மாட்டேன், பேரு வாசிக்க மாட்டேன்.
மஞ்சள்
வெட்டி விட மூக்காங்க போ, ஓடு போ. ரெண்டு நாலு ஆறு இங்க வா வா வா. வாங்க அண்ணனுக்கு நீங்க தான் முதல்ல நினைக்கணும்.
வேலங்குடி கருப்பூர் கோயில் மாடு.
சார் சார் அந்த கலைசர் மட்டில் போலீசார் கொஞ்சம் அடிக்க சொல்லுங்க சார்.
மாடு வெட்டி விடு.
அங்க பாருங்க, நச ஆயிட்டாங்க. வெளியே போ, வெளியே போ. டேய் தம்பி, அந்த ஓரம் நிக்க உங்களை தான் சொல்றேன், கேட்கலையா? சொல்றேன்ல, போங்கப்பா, வெளியில போய் பாருங்கப்பா, போங்கப்பா,
ஏ பச்சை சட்டை, ஏ பச்சை சட்டை,
போங்க, வெளியில போங்க. மாடு வீடு பாஞ்சு குடிச்சுன்னா பிரச்சனையா? போங்கயா, மேல ஏறி பாருங்கயா.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
கடைக்கு வர சொல்லிருங்க. இல்ல பத்தி அவங்க க்ளோஸ் பண்ணியாச்சு.
திருப்புவனம் புதூர் விமல் கவி கவி சவியா கவி அபிமாடு. மாட்டின் பேர் போர்வால்.
என்ன எத்தனை மாடு கரெக்டா கேட்டு வா மெடிக்கல்ல. என்ன போச்சுன்னா போயிட்டு வா.
மாட்டின் பேர் போர்வால்.
டேய் டேய் நிக்காதீங்க, சொல்றேன்ல, பின்னாடி போங்கயா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டு. மாட்டின் பேர் முனி. தம்பி மணி அடிச்சா பழைக்கலாம், மணி அடிச்சா பழைக்க முடியாது தம்பி. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர போறோம். நல்லா போறான் ஒரு தூங்கி வர.
கேப்டன் விஜயகாந்த் பிரதர்ஸ் மாரியா. மாடு வெட்டி விட்டுறியா.
மாடு வெட்டி விட்டு.
நவீன் பழங்காடி ஆ கருப்பையாபுரம் மதுரை பதினேழு மாடியா. மாடு வெற்றி பெற்றதியா.
சூப்பர் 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 பழங்காடி மாடு வெட்டி விட்டுது. கே மணப்பட்டி சந்தோஷ் மாடு வீரா. ஏ குண்டு தம்பி, ஐயா ஐயா அப்பா. சூப்பர் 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 ஆறுமடா ஆறுமா பிடி மாடு பிடி மாடு வாடா. அப்படி பிடிக்கணும், சந்தேகம் இல்லாம பிடிக்கணும். சிவகங்கை மாவட்டம் சங்கா ஹோட்டல் உடைக்குளம் தமிழ் செல்வ மாடு. மாட்டின் பேர் புல்லட். புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
கொஞ்சம் ஆளை கொஞ்சம் வெளியே வச்சுங்க சார்.
முருகேசன் மாடு, மாட்டின் பேர் அழகு. சூப்பர் புடி, சூப்பர் புடி. மாடு வெட்டி விட்டுருது.
வீரர் அருவி இங்க பாரு, கஷ்டப்பட்டு ஒழுங்கா நில்லுங்க. யாரு
ஏங்க கமிட்டி கமிட்டி
நீங்க சண்டை போடாம விளையாடுங்க மாப்ள.
கமிட்டி கமிட்டி
யார் சொல்றாங்க இங்க சண்டை போட வெளியேற்றிடுவாங்க. டிஎஸ்பி சார் ரெண்டு பேருமே சொல்றாங்க, பாத்துக்க.
தம்பி விட்டுறா தம்பி, போறோம். மாடு வெட்டி விட்டுறோம். அதுக்கு நான் கருணமலை நினைவாக வில்லி மாடு, மாட்டின் பேர் வில்லி. ஏய் இது யாரா? ஸ்கூல் பையன் போ, தள்ளி போ, தள்ளி போ.
ஏய் தம்பி கொஞ்சம் வெளியே உதவி போ. ஏய் தம்பி வெளியே போயிரு.
ஏடா ஏன் ஆறு மணி ஆறு மணி விட்டுறா தம்பி. மாடு புடி மாடு மாடு. டேய், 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 நொறுக்குடா, நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. மாடு வெட்டி விட்டது.
இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு.
சூப்பர் சூப்பர் அருமை.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. பரத் வந்திருக்காரு, ஆனா இத்தனை பேர் வந்திருக்காரு. தவறு. மாடு புடி ஒண்ணுதான், ஏன் மகன் இருந்தாலும் தீர்ப்பு ஒண்ணுது, அதுல மாற்றமே இல்ல. சொன்னா சொன்னது. வீரருக்கு பரிசு கொடுத்து விடு. இந்த மாட்டை பிடிச்சாக்கா இன்னொரு பரிசு சேர்த்து கொடு என் மகனுக்காக.
இல்ல இல்ல இல்ல
இந்த மாடு சிவகங்கை மாடு புடி மாடு.
ஏய் இல்ல வெளியே போக சொல்லுங்க. ஏங்க கமிட்டி கமிட்டி
அண்ணே
ஏய் வெளியே போக சொல்லு.
ஏய் ஏய் உள்ள போயிருங்க.
அமைச்சர் சார் காந்திமதி நாயக்கடை மாடு, கன்னிச்சாய் மாடு, ஆறு குட்டி மாடு புடி மாடு, ஆறு குடி பட்டி மாடு புடி மாடு.
கமிட்டி ஏய் கமிட்டி
பாடி போன மாதிரியா?
மாடு வெற்றி பிடிச்சுப்பா. ஏய் மாடு வெட்ட மாடு கேட்டு சத்யா சார் சொல்லுங்க.
அதை வெளியே போக சொல்லுங்க.
ஏய் அங்க
வாசினு
சூப்பர் சூப்பர் சூப்பர். சார்பாக சின்ன பவர் கை சார்பாக வாடிப்பட்டி விமல் கிருஷ்ணன் மாடு.
இந்த ஒரு மாட்டோட டோரை க்ளோஸ் பண்ணிக்க.
சூப்பர் புடியா, சூப்பர் புடி. மாடு புடி மாடுவா.
இல்ல இல்ல ஏங்க
என்னது மாடு புடி மாடு? எங்க போய் பிடிச்சி வர்றியா? ஆமா நீயா இல்லைன்னு சொன்னா அங்க போய் கேளுங்க,
மாடு புடி மாடு தான். மூணு ஜம்ப் ஆயிடுச்சுல, தெரிய வேண்டாமா உங்களுக்கு? மூணு சுத்தில மூணு ஜம்ப் தான்.
அங்க போய் கேளுங்க. Super super super. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. Lucky Murugesh S S K Sivanmani மாடு, கொடி வீரன் மாடு, கொடி வீரன் மாடு. சூப்பர் தம்பி, கொம்ப பிடிக்காங்க, அதே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, விட்டுறா தம்பி, ரெண்டு மூணு நாலு. மாடு புடி மாடுவா.
தம்பி கிளம்புங்க, கிளம்பு. ஏய் தம்பி வாங்க. தம்பி வெளியேற்று வெளியேற்று வெளியே.
சிவகங்கை நானூறு நாடு தமராக்கி முத்துராக்கி நினைவாக அனித் மாடு. மாடு வெட்டி விடுறது. முடிஞ்சா ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
கடைசியா அப்பா அந்த கடைசி பேஜ் விளையாடுறவங்க வாங்க, இவங்களோட சேர்ந்து விளையாடலாம். ஆமா, இந்த பேஜாரு
வந்துருச்சு, மாடு வந்துருச்சு.
மாட்டின் பேர் வேதா. Super super. மாடு வெட்டி
மாடு வெட்டாத, மாடு வெட்டாத. நூத்தி அஞ்சு ஆறு மாடு.
பன்னிமுட்டி முனியாண்டி கோயில் மாடு. மாடு வெட்டி விடுறது.
போடுப்பா.
தம்பி அதே டோட்டல போட்டுக்கிட்டே வாங்க.
பேர் விரும்பும்.
கயிறோட வருது பையன். டேய் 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 தம்பி பாத்துடா, என்னடா பண்றீங்க?
மதுரை மாவட்டம்
நீங்க என்னடா பண்றீங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி. தம்பி போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சுடா அவனுக்கு.
சேஃப்டியா இருக்கு தம்பி.
போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு. டேய் ஒரு துண்டை வாங்கி கட்டுறா. தமிழனுக்கு மானம் தாண்டா முக்கியம். டேய் டேய் மாடு கீழே குடி குடி வழக்கறிஞர் மனோஜ்குமார் மாடு. தம்பி நல்லா கேட்டுக்கங்க, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது. அழகுடா அழகுடா, விட்டுறா தம்பி விட்டுறாதா. Super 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 super.
இந்த தள்ளி போ தம்பி, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
மாடு பிடி மாடுவா தம்பி. எஸ் எம் கே மோகன் மாடு. Super super super. மாடு வெட்டி விடுறது. அவன் அவன் டோட்டல் டோட்டல் இது பண்ணிக்க. சந்தேகம் இருந்தா அதே இருக்காங்க கேட்டுக்க. ஏன் இந்த டோக்கன் என்னாச்சு? அட டோக்கன் என்னாச்சு? சிவகங்கை மாவட்டம் சார்லஸ் மாடியா? இவருக்கு ஒரு பேனே கிடைக்கல பாவம். சிவகங்கை மாவட்டம் சார்லஸ் மாடு. மாடு வெட்டி விடுறது. வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடியா?
இந்த மாட்டிற்கு அண்ணன் தொழிலதிபர் K T R வழங்கும் ஒரு கத்திரியா.
சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் நவசார் மாடியா? அழகுடா. விடு விடு விடு. மாடு புடி மாடு. அண்ணே
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தர்மசாலாப்பட்டி வெள்ளைக்காலை நினைவாக பாரி மாரியா. மாட்டிடை மாவட்டம் மேலூர் வட்டம் தர்மசாலாப்பட்டி வெள்ளைக்காலை நினைவாக பாரி மாடு. மாட்டின் பெயர் லாலிபாப்.
மாட்டின் பேர் லாலிபப்பு. முடிஞ்சா நீ சப்பி தின்னு. மாடு வெட்டி விடு. திருப்பூர் பூவாளன் மாடியா? ரெண்டு பேர் பிடிச்சாலும் யாருக்கும் பிரைஸ் இல்ல.